ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க தெரியுமா? நல்லி வாங்கிட்டு வந்தேன். நல்லியை மட்டும் போட்டு பிரியாணி பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அதை தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். கொஞ்சம் மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை கிரேவி பண்ணி இதை பிரியாணி பண்ண போகிறோம். வீடியோவில் பார்க்கலாமா? இந்த மட்டன் கிரேவிக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டுலாம் போட்டு தாளிக்க போகிறதில்ல. இதில் தட்டி போட்டு வேக வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதுதான் இஞ்சி தட்டிக்குவோம் வேக வைக்க இதில் போடுறதுக்கு. ஓகே, இஞ்சி போட்டுக்குவோம். அடுத்தது தக்காளி, நல்லா ரெண்டு பெரிய தக்காளி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதில் தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கணும். இதை இது போதும். இது மேலேயே இப்போ நல்லியை நான் வச்சுக்கிறேன். நல்லியை வந்து வேக வச்சுட்டே நம்ம பிரியாணி பண்ணுவோம். ஏன்னா பெரிய பெரிய நல்லியாக இருக்குது, அதனால் வேக வச்சுட்டே நம்ம பிரியாணி பண்ணுவோம். இதுக்கு சும்மா மேலாப்பில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். ஓகே, இப்போ இது ரெண்டையும் வேக வச்சிரும். இது நல்லா ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாமா பிரியாணி தாளிக்க? அதை வந்து ஒரு 20 நிமிஷம் வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக பூ போட்டிருக்கேன், கல்பாசி பூ. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன், நல்லி வாங்கி இதுமாரி செய்யணும் செய்யணுன்ட்டு. இது நல்லா ப்ரௌன் கலர் ஆகட்டும். நம்ம வந்து மட்டன் கிரேவிக்கு தாளித்து விட்ருவோம். இது தாளிக்கிறதுக்கு நான் வெறும் கல்பாசி பூ தான் எடுக்கிறேன். இந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ரைஸுக்கு இது நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக செய்கிறது தான் அது. இப்போ சோம்புத்தூள் கொஞ்சம். இப்போது சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் அரிஞ்சு வச்சுருக்கேன். வெறும் சின்ன வெங்காயம் மட்டும் போட்டாலும் போடலாம், வெறும் பெரிய வெங்காயம் போட்டாலும் போடலாம். நான் ரெண்டும் கலந்து போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் வாசம் நல்லாயிருக்கும் அப்படின்னு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன்.
இப்போ இதுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி தழை. ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சோம்ல அந்த தக்காளி எடுத்து இதில் போட்டுக்கலாம். நல்லா குழவா வெந்ததை வதக்கினோம்னா கிரேவி நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இதில் போட்டு வேக வச்சுட்டேன். அப்புறம் இதில் வேக வச்ச இஞ்சி பூண்டு வந்து அப்புறமே நம்ம தோலோடய தட்டி போடலாம். இந்த மாதிரி கிரேவி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரைஸுக்கு செமையாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். இது வதங்கிருச்சா என்னன்னு தெரியல வெங்காயம். ஓகே, நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஓகே, இதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் கொத்தமல்லி தூள். ஓகே, இது மாதிரி நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம வேக வச்ச கறியை அதில் சேர்த்துடலாம். ஓகே, இதில் வந்து இப்போ பூண்டு தட்டி போட்டுக்குவோம். ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். நல்லா தான் இருக்கும் ஒரு வாசனைக்கு. அவ்வளோதான். இதில் வந்து தேங்காய் தான் ஊற்றணும். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டு நம்ம தேங்காய் அரைச்சிருவோம். தேங்காயில் வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாம் போட்டு அரைக்க போகிறோம். இது வேகட்டும். ஓகே, இதில் நல்லா இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தேங்காவும் கசகசாவும் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மிளகு கொஞ்சம், எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன். அப்புறம் வந்து ஜீரகம். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். பச்சை மிளகா கொஞ்சம் போட்டுக்குவோம். அப்புறம் வந்து புதினா. கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்குவோம்.
இப்போ மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஏன்னா மிளகாத்தூள் போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். ஓகே, அரைச்சிட்டு வந்த தேங்காய் இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், கிரேவி ரெடி. இது நல்லா ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அப்போ தான் அந்த தேங்காய் இதெல்லாம், ஏன்னா தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. 5 நிமிஷம் கொதிச்சா போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வேக வச்ச நல்லி இதில் சேர்த்துருவோம். இது நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே இந்த மசாலாவில் இந்த நல்லி வேகட்டும். அப்புறமே நம்ம தண்ணி ஊற்றி ரைஸ் பண்ணலாம். ஓகே, மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சிம்பிளாக இருந்ததா, இஞ்சி பூண்டுலாம் போட்டு தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி செஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, இதை ஆஃப் பண்ணிடுவோமா? ஓகே, நல்லி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து எலுமிச்சம்பழம் ஒன்று வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம், அதை ஊற்றிடுவோம் இந்த சாறை. இப்போ நான் வந்து அரிசி எடுத்ததுக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி வந்து அளந்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிடுவேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் தான், அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். தண்ணியில் உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். ஓகே, நல்லா 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம உப்பு டேஸ்ட் பண்ணிடலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. ரைஸ் போட்டுடலாமா?
ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா தம் போடுற ஸ்டேஜ் வரைக்கும் இதில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்ல தம் போட்டுடலாம். ஓகே, இப்போ நல்லா தம் போடுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ தோசைக்கல் வச்சு நம்ம தம் போட்டுடலாம். தோசைக்கல்ல இப்போ பிரியாணி தூக்கி வச்சாச்சு. நம்ம தம் போட்டு மூடுறதுக்குள்ளே கொஞ்சமாக நெய் ஊற்றிக்குவோம் மேலே, அப்போ நல்லாயிருக்கும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது. ரொம்ப வேணாம், சும்மா ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றினாலே போதும். அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசமாக. இப்போ அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். ஓகேவா? இது மேலே வெயிட்டையும் வச்சாச்சு. கரெக்டாக ஒரு 25 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு ஓப்பன் பண்ணால் பிரியாணி ரெடி. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எப்படி சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. அதுக்கு தான் ரொம்ப வந்து நம்ம கிளறக்கூடாது பாஸ்மதி ரைஸை போட்டாக்க. இப்போ தம் உடைப்போமா? நல்லிலாம் அப்படியே தனித்தனியாக பஞ்சு பஞ்சாக வருது. வா, ஓகே, இது ரொம்ப கிளறாமல் அழகாக போய் சாப்பிடுவோம் எடுத்து வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், nallibiryani ரெடி ஆயிடுச்சு. பாப்பா கூட்டுவோமா? அவளுக்கு தான் நல்லி ரொம்ப பிடிக்கும். நல்லி பாருங்கள், அந்த இதுலலாம் உதுத்து காட்டுவாங்க. நானும் அப்படியே உதுக்குறேன். எப்படி அப்படியே பஞ்சு பஞ்சாக வெந்திருக்கு பாருங்கள். சரி, ரொம்ப சாஃப்டாக நல்லா அப்படி இருக்குது, கேக்கு மாதிரி இருக்குது கறி.
அம்மா அம்மா பச்சை சாதத்தை தேய்ச்சி வந்து அதில் நல்லி
இல்லைப்பா, நல்லி பிரியாணியில் அதான் நல்லி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஓகேவா? இந்தா சாதத்தை தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுவியா நீ? ஓகே, அவள் ஃபஸ்ட்டு சாதம் தான் டேஸ்ட் பண்ணுவாளாம். எக்கு வச்சு.
எக் வச்சு கறி வச்சு எக் வச்சு பிரியாணி.
தரேன். பாப்பாவே டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லட்டும் ஃபஸ்ட்டு. அவன் முன்னாடியே சொல்லிட்டான், நான் தான் டேஸ்ட்டு சொல்லுவேன். சாப்பிட்டு சொல்லு. நல்லி எப்போ திங்கிற? இந்தா இந்தா நல்லி பீஸ், நல்லி பீஸ் சாஃப்டாக இருக்குது பாரு. இந்தா சாப்பிடு. செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்குது பிரியாணி. நான் வந்து உப்புக்கு டேஸ்ட் பண்ணாலும் அப்பயே நல்லா இருந்தது. ரைஸ் போட்டு என்ன பார்க்கல, பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வெறும் நல்லியாக போட்டோமா, அதில் வந்து கொழுப்பு இருக்குது பாருங்களேன். இந்த கொழுப்புலாம் வந்து இந்த பிரியாணியில் இறங்கி ரொம்ப நல்லாயிருக்கு. அதான் இந்த கல்யாண பிரியாணிலாம் நல்லா இருக்கு போல இருக்கு. அவங்க வந்து அப்படியே தானே போட்டு செய்கிறாங்க. அந்த கொழுப்பு இருந்தால் நல்லாயிருக்கும் போல இருக்கு. அந்த நல்லி கொழுப்புலாம் சேர்ந்து பிரியாணியே வந்து நம்ம சாதாரண பிரியாணியோட கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவே வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு. நீங்களும் வெறும் நல்லியாக போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சான்ஸே இல்லை. இப்பப்பா உண்மை தானே சொல்கிறேன்?
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். nallibiryaniயை ஒரு புடி பிடிக்க போகிறோம் ரெண்டு பேரும். பிடிப்போமா? <laughs> Okay okay, bye.
இன்னும் கொஞ்சம் நாள்.